வணக்கம் தோழர்களே. அவ்வளவுதான், விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படம் சீன் முடிஞ்சது. தேர்தலுக்கு பின்னாடிதான் கிட்டத்தட்ட படம் வர வாய்ப்பு இருக்கு. மீண்டும் நீதிமன்றம் தனி நீதிபதி கிட்ட போய் ஆனாவில இருந்து ஆரம்பின்னு சொல்லி ஆர்டர் போட்டு முடிச்சு விட்டாங்க. என்ன நடக்குது தோழர்களே? விஜய் அரசியலுக்கு வந்ததுல இருந்தே ஓடி ஒழியிற ஒரு பீஸா இருக்கிறார். எந்த பிரச்சனையும் நெத்திக்கு நேரா எதிர்கொள்ள தயங்குறாரு. அது நாற்பத்தி ஓரு பேர் மரணமாக இருக்கட்டும், பாஜகவினுடைய இந்த சில்ற அடி வேலையா இருக்கட்டும், இதை கூட எடுத்து கேட்க மாட்டார். இன்னொரு விஷயம், ஜனநாயகன் படம் ஒரு சாதாரண மசாலா சினிமா படம். மசாலா சினிமா ஏற்கனவே திரையில வந்து ஓடுன ஒரு சினிமாவுடைய ரீமேக் தான். அப்ப இந்த படம் ஒரு மசாலா படத்துக்கு இவ்வளவு அலப்பறை எதுக்கு அப்படின்னா, விஜயை நெருக்கடி கொடுத்து கூட்டணிக்கு வர வைக்கணும்ன்றதான். நேத்து தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல என் சின்ன தம்பின்னு நினைச்சுக்கிறேன், தனியா நின்னா பலன் இல்ல, ஜீரோ தனியா இருந்தா அதுக்கு மதிப்பு இல்ல, அது ஏதாவது நம்பர்ஸோட சேரும் போதுதான், கூட்டணியா மற்ற கட்சிகளோட சேரும் போதுதான் அந்த ஜீரோவுக்கு மதிப்புன்னு சொல்றாங்க. இப்ப என்ன அர்த்தம்? விஜய் நீ ஒரு ஜீரோ, தனிச்சு நின்னா பெரிய முட்டையத்தான் வாங்குவ அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்கன்னா கட்சிக்குள்ள நடக்கிற வேலை அவங்களுக்கு தெரியாமல சொல்லுவாங்க. இதத்தான் உள்ளடி வேலையாக பாஜக, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார் கும்பல், மோடி, அமித்ஷா எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கணும்னா முட்டாள்களா நிறைய ரசிகர்களை வச்சுக்கிட்டு பிபி ஊதிக்கிட்டு இருக்கிற விஜய புடிச்சிட்டோம்னா அவன் கண்ணை மூடிட்டு காலில் விழுந்துருவான், அவன் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவான். ஏன்னா அவங்களுக்கு அரசியல் தெரியாது. இதுவரை நான் பார்த்ததுல அரசியல் அஞ்சு பைசாவுக்கு தேராத அரசியல் கூட தெரியாது அவங்களுக்கு. அரசியல் தெரியாது அவங்களுக்கு, யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்றதுன்னு தெரியாது, குறைந்தபட்சமாக எப்படி களத்துல போய் நின்று வேலை பார்க்கணும்னு தெரியாது. வெறும் ரசிகர்கள் அவங்க. அந்த ரசிகர்களை வச்சு போய் தெரு தெருவா வச்சு சமாளிச்சு மக்களை திரட்டி நாலு பொய், எட்டு பொய், பத்து பொய், இருபது பொய்ய பேசி ஓட்ட வாங்கிடலாம் அப்படின்னு தான் விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஆனா விஜய் வாய் திறக்கல. இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுங்களா? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம விஜய் கூட இருக்கிற அல்ற சில்ற ஐம்பத்தாறு கட்சி போயிட்டு வந்த கும்பல் இருக்கு இல்லையா, அது பூரா என்ன பண்ணுது, யார் பிரச்சனை பண்றான்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு மக்கள்கிட்ட பேசிட்டே இருக்கு. பாஜகவை கண்டிக்கிறோம்னு ஒருத்த வாயிலிருந்து வரல. அப்ப என்ன அர்த்தம்? இத வச்சு விஜய் கும்பலா அரசியல் பண்ணுது. எப்படி ஜனநாயகன் படத்துடைய பிரச்சனைய விஜய் கும்பல் எப்படி பேசிட்டு இருக்கு சமூக வலைத்தளத்துல? திமுக அப்படி செய்யலாமாங்க, திமுக அது தப்புங்க, வேணும்னே விஜய திமுக வந்து இது பண்ணுது, திமுக வந்து ஒடுக்க பாக்குது, திமுக நடுக்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு தர்றானுங்க. கொஞ்சோன்னு மூளை இருந்தா கூட யோசிக்கலாம். முதல்ல தணிக்கை துறையே மாநில அரசு கிட்ட கிடையாது, அது ஒன்றிய அரசின் கீழே இயங்குற துறை. ஆக சென்சார் போர்டே தமிழ்நாட்டுக்கிட்ட இல்ல, ஆனா தமிழ்நாடு அரசு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுதான். அப்ப யாரு உண்மையான உங்களை ஒடுக்குறாங்களோ அவங்கள விட்டுட்டு நீங்க டைரக்ஷனை திருப்பி விடுறீங்க, வேறொரு திசையை காட்டி விடுறீங்க. இது யாருக்கு ஆபத்தா இருக்கும்? உங்களுக்கே ஆபத்தா இடியா இறங்க போகுது மிஸ்டர் விஜய். ஏன்னா நாங்களாம் நம்ப மாட்டோம். உங்க கூட இருக்கிற விஜய் ரசிகர்கள் கும்பல் இருக்கு இல்லையா, அந்த கும்பல் நம்புச்சுன்னா யாருக்கு ஆபத்துன்றீங்க? குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீதமா ஆறு சதவீதமா கூட கிடைக்காது, சரிங்களா? அந்த ஓட்டு கூட கிடைக்காம நீங்க அசிங்கப்பட்டு திரும்ப சினிமாவுக்கு போகத்தான் போறீங்க. ஆனா குறைந்தபட்சமாக நேர்மையாக ஒரு அரசியலை எதிர்கொள்ள உங்களால முடியாம போயிரும். காரணம், பாஜக ஒரு படத்தையே உங்களை ஓட விடல, படத்தையே ரிலீஸ் பண்ண விடல, படத்தையே வச்சு செய்யுது. நீங்கெல்லாம் அரசியலுக்குள்ள வந்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த போன ஜனவரி ஆறாம் தேதி கோர்ட்டுக்கு போறாங்க பட தயாரிப்பு குழு. இந்த படத்தை தயாரிச்ச நிறுவனம் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனா அவங்க என்ன சொல்றாங்க, ஏழாம் தேதி விசாரணைக்கு வரும்போது நாங்க ஏற்கனவே வந்து அஞ்சாம் தேதியே அனுப்பிட்டோம், திரும்பியும் ரிவைஸ் பண்ணி அந்த படத்தை திரும்ப பார்த்து சர்டிபிகேட் கொடுக்க சொல்லி அனுப்பிட்டோம். பட தயாரிப்பாளர்கள்ட்ட என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்துல நீங்க யூஏ சர்டிபிகேட் வாங்கிக்கங்க, வாங்கி படத்தை ஓட்டுங்க. திடீர்னு என்ன பண்றாங்க, யாரோ ஒருத்தர் இங்க வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இது வந்து மத மதத்தை புண்படுத்துதான், அதனால திரும்பியும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்க கட் பண்ணணும்னு நாங்க சொல்றோம் அப்படின்ட்டாங்க. ரொம்ப நாள் அமைதியா இருந்துட்டு இவங்க போய் கேட்கும் போது இப்படி சொன்னோடனே இந்த தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்டுக்கு போகுது. அதானே நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதிகாரம் நம்மளை சுரண்டுதுன்னா கோர்ட்டுக்கு போறதா ஒரே வழி. கோர்ட்டுக்கு போனா பிடி ஆஷான்ற ஒரு அம்மா கிட்ட போகுது. அவங்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு, இங்க பாரு யூஏ சான்றிதழ் கொடுக்கணும் இல்ல குடு, ஒரு ஆளு கொண்டு வந்து ஒரு ஆளு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு அப்படின்றதுக்காக மேல்முறையீடு போறேன், நான் மறு ஆய்வுக்கு போறேன் அப்படின்றதெல்லாம் விடு, படத்துக்கு யூஏ சான்றிதழ் கொடுத்து விடு அப்படின்னு ஒரு அதிரடியான தீர்ப்பை சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போன அரை மணி நேரத்துல மேல்முறையீடு போறானுங்க. ஜஸ்ட் அரை மணி நேரத்துல. அப்போ உங்களை ஒழிச்சு கட்டணும்னு பாஜக எவ்வளவு கங்கணம் கட்டிட்டு தெரியுது. ஆனா நீங்க பாசிசமாவது பாயாசமாவது அப்படின்னு திருறீங்க. யார் உங்கள் எதிரியோ, யார் உங்களை ஒடுக்குகிறார்களோ, யார் உங்களை மீண்டு வர முடியாம செய்யறாங்களோ, யார் உங்க திரைப்படத்தை வந்து பெட்டிக்குள்ளேயே கிடக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள குறித்து பேசவே தயங்குறீங்க, பேச பயப்படுறீங்க, உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை, கொஸ்டின் கேட்க மாட்டீங்க. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப திமுக மேல கை காமிச்சிட்டு இருக்கீங்க. அரை மணி நேரத்துல போறாங்க ஒன்றிய அரசு மேல்முறையீட்டுக்கு. அரை மணி நேரத்துல போய் மேல்முறையீடு பண்ணிட்டாங்க. பண்ணுனா அப்புறம் விவாதம் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது, எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் மூணு ஜட்ஜு ரெண்டு ஜட்ஜு எல்லா விசாரணையும் முடிஞ்சுச்சு. கடைசியில் இன்னைக்கு ரெண்டு ஜட்ஜு இருக்கிற அமர்வு, இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பை சொல்றாங்க. என்ன தீர்ப்பு? முதல்ல இருந்து வருது.
முதல்ல பிடி ஆஷாமா கொடுத்தாங்கல்ல தனி நீதிபதி, அந்த தீர்ப்பை தள்ளுபடி செய்கிறோம். ரைட்டா? ஒண்ணு. மீண்டும் தனி நீதிபதி கிட்ட போங்க. ஏப்பா போன தனி நீதிபதி கொடுத்தத செல்லாதுன்ட்டீங்க, மீண்டும் தனி நீதிபதி கிட்டே போங்கன்றீங்க. ஏற்கனவே தனி நீதிபதி கிட்ட போய் மேல்முறையீடு பண்ணி அதுக்கு மேல்முறையீடு எம்புட்டோ சுத்து சுத்தியாச்சு, திரும்ப முதல்ல இருந்து. அப்ப தனி நீதிபதி யாரு? வேற ஒரு தனி நீதிபதி இருக்கலாம், அவங்க கிட்ட போய் திரும்ப வழக்கு தொடுக்கணும். அதுல இன்னொரு ஹிண்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பி டி ஆஷா அவர்கள் தனி நீதிபதியா இருந்து வேலை பார்த்தாங்க இல்லையா, தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்க இந்த சென்சார் போர்டவே பேச அனுமதிக்கல, வழக்குல வந்து உண்மையை சொல்றதுக்கு அனுமதிக்கலன்னு இருக்காங்க. எங்க ஒரு நீதிமன்றம் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஓகேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்களா? இதான் தீர்ப்புன்னு ரெண்டு பேரும் விசாரிக்காம அப்படி கொடுக்க முடியுமா? இவங்க சொல்றாங்க எங்களுக்கு போதிய அவகாசம் கொடுக்கலன்றாங்க. யாரு? censor board. போதிய அவகாசம் கொடுக்காம அவசர அவசரமா அந்த பிடி ஆஷான்ற ஒரு அம்மா வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த சொல்றாங்க. அதனால அந்த அம்மாவுடைய தீர்ப்பு செல்லாது. ரெண்டாவது தனி நீதிபதிட்ட போ. மூணாவது நீ பிரேயரவே மாத்து, நீ என்ன என்ன தேவைக்காக போனையோ அதையே மாத்துன்றாங்க. என்ன தேவைக்காக போனாங்க? சென்சார் சர்டிபிகேட் வேணும்னு போனாங்க. ஆனா மேல்முறையீட்டுக்கு போயிருச்சு. இப்ப என்ன கேக்குறாங்க? மேல்முறையீட்டுக்கு போக வேண்டான்றதையும் சேர்த்து ஒரு மனுவா கொடு. இப்ப என்ன ஆகும்? தனி நீதிபதி என்ன சொல்லுவாரு? மேல்முறையீட்டுக்கு போனதெல்லாம் தடை செய்யறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்ல, அப்படிதான் பார்க்கணும், இது மக்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும், அதனால மேல்முறையீட்டுக்கு போயிட்டு வரட்டும்னு உட்கார்ந்துருப்பாங்க தனி நீதிபதி. முதல்ல வழக்கை தொடுத்து அது தனி நீதிபதி கிட்ட வந்து நம்பர் ஆகி அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்ல இதுக்கே பத்து இருபது நாள் ஆயிரும் தனி நீதிபதி. இதுல பிரேயரையும் மாத்தியாச்சு. முதல்ல சர்டிபிகேட் வேணும், இப்போ censor board மறு ஆய்வு செய்வதையும் தவிர்க்கணும்னு சொல்லி நீதிபதியா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. சரிங்க, censor board இது மாதிரி செய்யறத தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு பிரேயர் வச்சோம்னா தனி நீதிபதி அதெல்லாம் முடியாது, censor board பார்க்கட்டும்னா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், censor board என்ன பண்ணும்? மேல்முறையீடு போய் ஒரு இரு நீதிபதியோ மூணு நீதிபதியோ கொண்ட ஒரு அமர்வுல உட்காந்துக்கிட்டு நாங்க வந்து படம் பார்த்து விசாரிச்சுட்டு வர்ற வரையும் நீங்க அந்த படத்தை ஓட்ட விடக்கூடாது, தடை பண்ணி வைங்க, சர்டிபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அப்போ தனி நீதிபதி அவங்க கிட்ட போறது, வழக்கு தொடுக்கிறது, பிரேயரை மாத்துறது எல்லாம் சேர்த்து அந்த வழக்கு விசாரிச்சு வரும்போது எப்படியும் ஒன்றரை மாசம் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் மேல்முறையீடு, அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம், அம்பிட்டுத்தான் தேர்தல் முடிஞ்சிருங்க. தேர்தல் முடிஞ்சாலும் ஜனநாயகன் பிரச்சனை முடியாது.
இது என்ன மாதிரியான ஒரு வேலைய ஒன்றிய அரசு செஞ்சிட்டு இருக்கு? தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்தியா முழுதும் ஓட்டு திருடுச்சு. இப்போ ஒரு புது கட்சி வந்திருக்குன்னா அந்த கட்சியை கூட்டணியில சேர்க்கணுன்றக்காக ஒட்டு மொத்தமா சேர்ந்து நின்று ஒரு படத்தை கூட வெளியிட முடியாம அவங்கள முடக்கி வைக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த ஒன்றிய அரசு செய்யுது. அப்ப இதை எதிர்த்து குரல் யார் கொடுக்கணும்? முதல் குரல் நீங்களே கொடுக்க கூட வேணாங்க. உங்களுக்கு முதுகெலும்பு இல்ல, பயப்படுறீங்க. என்னால நான் ஏதாவது சொல்லி அது பெரும் பிரச்சனையா மாறுன்னு கூட நீங்க நினைக்கிறீங்கன்னு நான் பாசிட்டிவா கூட உங்களை பார்த்து யோசிச்சுக்கிறேன். உங்க உங்க கட்சி பசங்க என்ன பண்றாங்க? கட்சியில இருக்கவங்க என்ன பண்றாங்க? ரோட்டை நேரம் மறிச்சிருக்க வேணாம், ரெண்டு நாளைக்கு பஸ்ஸை ஓட விடாம நிறுத்தி இருக்க வேண்டாம், வெட்டியா விசில் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்களே ரீல்ஸ் போட்டுட்டு. இதுதான் அரசியல் கட்சியா? உங்களுடைய கடைசி படம் தேர்தலுக்கு முன்னாடி வந்தா இந்த படம் உங்கள் அரசியலுக்கு பெரிய உதவியா இருக்கும் தான் வசனம்லாம் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த படத்தையே வரவிடாம ஆக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். நீங்க திசை திருப்பி தமிழ்நாடு அரசின் மேல பழி போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்றிய அரசு உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், உங்க மேல காதல் இருக்கிற, உங்க மேல அன்பு இருக்கிற, உங்க மேல நம்பிக்கை இருக்கிற ஒரு பெருங்கூட்டத்தை நீங்க சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களே, அவங்கள களம் இறக்கி விடுங்க, கண்ணை காட்டி விடுங்க. ரெண்டு நாள் ரோட்ல உட்காந்து மறியலை போட்டோம், தமிழ்நாடு பூரா மறியல் வரட்டும், ஓட்டு கிடைக்காதுடா சாமின்னு மொத்தமா வந்து காலில் விழுவானுங்க பாஜக காரனுங்க. நீங்க பயந்து ஓட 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 விரட்டுற நாய் மாதிரி ஓடி வருவான். ஒரு கல்லெடுத்து நின்னீங்கன்னா திருப்ப தலை தெறிக்க ஓடி போவான். இந்த சின்ன விஷயத்தை கூட அணுக முடியாது. நீங்க தமிழ்நாட்டை ஆளலாம் அப்படின்னு கற்பனை எல்லாம் பண்ணாதீங்கன்னா உங்க படத்தை கூட உங்களால ஓட்ட முடியல. உங்க மேல சுத்தமா மக்களுக்கு நம்பிக்கை வராது. தேர்தல் களத்துல இதை நாங்களும் பேசுவோம்ல, என்ன சொல்றீங்க?